Hello friends, welcome to Karikanchi.
ரவைனாலே உங்கள் வீட்டில் எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்களா? ஆனால் நீங்கள் ரவையை நல்லா ஹெல்த்தியான முறையில் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு அருமையான கிச்சடி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் நல்லா தண்ணி சட்னி கூட தலை தலைன்னு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க இப்போது ரவை கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் ரெண்டு பட் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, அன்னாச்சி முக்கு, கொஞ்சம் சோம்பு, ஒரு பாதி பிரியாணியில் மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாம். ஒரு கேரட், பீன்ஸ், பட்டாணி, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு தக்காளி, புதினா கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இப்போ காயில் நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு கப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சுடு தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நெய் சேர்த்துக்கலாம். முந்திரியில் நெய்யில் வ வறுத்து கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இந்த நெய்யும் கொத்தமல்லிலையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு அருமையாக ரவா கிச்சடி டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு.
Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.